அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு திடீர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்வடைந்துள்ளது. இந்தோனேசியா நாட்டின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக அங்கு நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. இதில் சிக்கி பத்தொன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். தற்போது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த மேலும் இரண்டு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது மற்றும் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேற்கு ஜாவா மாகாணத்தின் பெங்களோங்கன் பகுதியில் உள்ள ஒன்பது கிராமங்கள் நாசமாகியுள்ளது. மேலும் தொடர் மழையால் மலையோர குக்கிராமங்களில் மண் பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழுந்ததால் பல கிராமங்களில் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதோடு பல்வேறுபட்ட பகுதிகளில் மக்கள் குடியிருப்புகளும் மிக பெரும் சேதத்துக்குள்ளாகி இருக்கின்றது. காணாமல் போன பதினான்கு பேரை தேடும் பணியில் மீட்பு பணியினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் இருந்து தப்பித்த பதினோரு பேர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த மாதத்திலும் இந்தோனேசியாவின் மேற்கு ஜாவா மாகாணத்தின் சுகாபுமி மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு திடீர் வெள்ளத்தில் சிக்கி பன்னிரண்டு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு வருட காலப்பகுதியில் இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளம், மழை, நிலச்சரிவு மற்றும் எரிமலை வெடிப்பு போன்றவற்றினால் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிகள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் அஞ்சூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் இராணுவ விமானம் மூலம் நாடு கடத்தப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நாட்டின் எல்லைகளை பாதுகாக்க ட்ரம்ப் நிர்வாகம் செய்து வரும் பணியின் ஒரு சிறிய முன்னோட்டம் மட்டுமே இது என்று வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி பொறுப்பேற்ற ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதில் தீவிரம் காட்டுகின்றார். இதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டு பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார். அதன்படி சட்டவிரோத குடியேறிகளை அடையாளம் கண்டு கைது செய்யும் பணிகளில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார்கள். முதற்கட்டமாக அஞ்சூற்றி முப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சட்டவிரோதமாக குடியேறிய அஞ்சூற்றி முப்பத்தி எட்டு பேரை ட்ரம்ப் நிர்வாகம் கைது செய்தது. இதில் ஒருவர் பயங்கரவாதி என சந்தேகிக்கப்படும் நபர், ட்ரெண்டி அரகுவா கும்பலை சேர்ந்த நான்கு உறுப்பினர்கள் மற்றும் சிறார்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட பல சட்டவிரோத குற்றவாளிகள் ஆகியோரும் அடங்குவர். ட்ரம்ப் நிர்வாகம் நூற்றுக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகளை இராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தியுள்ளது. வரலாற்றில் மிகப்பெரிய நாடு கடத்தல் நடவடிக்கை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம், இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பாக வெள்ளை மாளிகையின் ட்விட்டர் தளத்தில் தகவல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் நமது நாட்டின் எல்லைகளை பாதுகாக்க ட்ரம்ப் நிர்வாகம் செய்து வரும் பணியின் ஒரு சிறிய முன்னேற்றம் மட்டுமே இது என்று கூறியுள்ளது. அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறையில் கைது செய்யப்பட்ட சிலரின் பெயர்களையும் அவர்கள் செய்த குற்றங்களையும் குறிப்பிட்டுள்ளார்கள். பிரிட்டனில் மூன்று சிறுமிகள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு ஐம்பத்தி இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அக்சஸ் டூகாபன் பதினெட்டு என்பவர் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் நடனப்பள்ளியில் புகுந்து அங்கிருந்தவர்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தினார். மூன்று சிறுமிகளை கத்தியால் குத்தி கொலை செய்தார். மேலும் இந்த தாக்குதலில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் தாக்குதல் நடத்திய டூனாஹ்பானுக்கு ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பிரிட்டன் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பதினெட்டு வயதுடையவருக்கு இவ்வாறான தண்டனை வழங்குவது இதுவே முதன்முறை என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் வருங்காலத்தில் அவர் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டார் என்று நம்பிக்கை பிறக்கும் பட்சத்தில் முன்கூட்டியே அவர் விடுவிக்கப்படுவார் என்றும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் ஐம்பத்தி ரெண்டு சிறை தண்டனை தீர்ப்புக்கு பலரும் வரவேற்பு தெரிவித்துள்ளார்கள். இது தவிர இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்திற்கு முன்னரே பொது இடங்களில் ஆயுதங்களை கையாண்ட காரணத்தினால் ருடா ஃபானவியும் அவரது தாயாரையும் காவல்துறை எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்திக்க டொனால்ட் ட்ரம்ப் திட்டம். வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்திக்க தன்னிடம் திட்டம் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருப்பதை தொடர்ந்து வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து பேச தான் திட்டமிட்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆலோசனை குழுவிடம் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் கிம் ஜாங் உன்னை சந்திப்பீர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், ஆமாம், அவருக்கு என்னை பிடிக்கும் என்று பதிலளித்தார். சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொரிய போருக்கு பின்னர் இரு நாடுகளுக்கும் இருந்து வந்த பிணக்கு அமெரிக்காவின் அதிபராக முதல் பதவி காலத்தின் போது மாற்றம் பெற்றது. ட்ரம்ப் மற்றும் கிம் இடையே வழக்கத்திற்கு மாறாக வலுவான உறவு நீடித்தது. ட்ரம்ப் இதற்கு முன்பு கிம் ஜாங் உடனான உறவை மிக மிக அருமையான நட்பு என்று ஊடகங்களிடம் விவரித்திருந்தார். ஒரு தடவை அவர் கிம் ஒரு புத்திசாலி என்றும் ஊடகங்களில் குறிப்பிட்டிருந்தமை இங்கே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்தின் போது மூன்று வெவ்வேறு நிகழ்ச்சிகளில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் நடந்தவை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடகொரியாவுக்கு பயணம் செய்த முதல் அமெரிக்க அதிபர் என்ற பெருமையையும் டொனால்ட் ட்ரம்ப் பெற்றார். இரண்டாவது முறை பதவியேற்றிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் கிம் ஜாங் உடனான உறவை நீடித்துக் கொள்வாரா, அவரை நேரடியாக சந்திப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகும் தேதியை அமெரிக்கா அறிவித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று மற்றும் இதர சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டதாக உலக சுகாதார அமைப்பை குற்றம் சாட்டிய டொனால்ட் ட்ரம்ப் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இதைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வெளியேறும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்தார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட உலக சுகாதார அமைப்பு முக்கிய நன்கொடையாளரின் நடவடிக்கை வருத்தமளிப்பதாக தெரிவித்தது. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகும் முன்பு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்கூட்டியே தகவல் அறிவிக்க வேண்டும். இத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அமெரிக்க சட்டசபை கூட்டு தீர்மானத்தின் கீழ் வாஷிங்டனின் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும். ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார அமைப்புக்கு அமெரிக்கா மிகப்பெரிய நிதி பங்களிப்பை வழங்குகின்றது. ஒட்டுமொத்த உலக சுகாதார அமைப்பின் நன்கொடையில் பதினெட்டு சதவீத தொகையை அமெரிக்கா உலக சுகாதார அமைப்புக்கு வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதால் உலக சுகாதார அமைப்பில் நன்கொடையாளர் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் தெற்கு மாகாணங்களான புளோரிடா, மிசிசிப்பி, லூசியானா உள்ளிட்டவற்றில் புத்தாண்டு தொடங்கி கடுமையாக பனி பொழிந்து பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். புது வருடம் பிறந்த பின்னர் இயற்கையின் இந்த முரண்பாடான தாக்குதலிலிருந்து மீள முடியாமல் அமெரிக்கா திணறி வருகின்றது. இந்நிலையில் புளோரிடா மாகாணத்தில் கடந்த இரண்டு நாட்களாக வரலாறு காணாத அளவில் கடும் பனிப்புயலும் குளிரும் காணப்படுகின்றது. மைனஸ் இருபது டிகிரி வானிலையுடன் கடுமையான பனிப்புயல் காரணமாக அங்குள்ள முக்கிய நகரங்களை பனி மூடியுள்ளது. குறிப்பாக புளோரிடாவில் உள்ள மில்டன் நகரம் துருவ கண்டம் போல காட்சியளிக்கும் வகையில் பனி பொழிந்து வருகின்றது. அங்கு இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவில் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இது கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவு கொண்டது என அந்நாட்டின் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் புளோரிடா, மிசிசிப்பி, லூசியானா உள்ளிட்ட மாகாணங்களில் உள்ள நகரங்களில் இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமாக பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக அந்நாட்டின் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புளோரிடா, லூசியானா மாகாணங்கள் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் அந்த நாட்டின் பாடசாலை, கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளது. வீதி மற்றும் ரயில் போக்குவரத்தும் குறைக்கப்பட்டுள்ளது. கவுஸ்டன், குல்பேட், டெல்லாஷி, மொபில் உள்ளிட்ட நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரம் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்கா பனிப்புயல் காரணமாக இதுவரை விபத்துக்களில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்திருப்பதுடன் பதினாறு பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான பனிப்புயல் மற்றும் குளிர் காரணமாக மூன்று கோடி மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதலில் ஹமாஸ் இயக்கம் பெரும் இழப்புகளை சந்தித்திருந்த போதிலும் காசாவில் தற்போது மீண்டும் தன்னுடைய படைகளை ஹமாஸ் கட்டியெழுப்புவதுடன் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஹமாஸ் தற்போதைய போர் நிறுத்தத்தை பயன்படுத்துவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருப்பதுடன் ஹமாஸ் அமைப்பினர் நிலத்தடி சுரங்கப்பாதைகளையும் பயன்படுத்தி ராக்கெட் உற்பத்தியை மீண்டும் தொடங்கியுள்ளதாகவும் அதன் இராணுவ இருப்பை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பதினாறு மாதங்களில் இருபத்தி நான்கு இராணுவ பெட்டாலியன்களை அழித்து ஆயிரக்கணக்கான போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இருப்பினும் ஹமாஸ் இயக்கம் கடந்த மாதத்திலும் தற்போது போர் நிறுத்தம் ஆரம்பித்துள்ள சூழ்நிலையிலும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய போராளிகள் ஹமாஸ் அமைப்பில் இணைந்திருப்பதாக அதிர்ச்சி செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு மீண்டும் பலம் பெற்று வருவதுடன் காசாவில் ஹமாஸின் உடைய ஆதிக்கம் அதிகரித்து வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவுடன் ஆயுத குறைப்பு பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ரஷ்யா விருப்பம் தெரிவித்துள்ளது. இது பலவீனமான ஆயுத கட்டுப்பாட்டு கட்டமைப்பை எடுத்துக்காட்டுகின்றது. கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்க தொடர்புகளை துண்டித்ததற்காக விமர்சிக்கப்பட்டிருப்பதுடன் அமெரிக்காவுடன் ஆயுத குறைப்பை மேற்கொள்வதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அமெரிக்கா தன்னுடைய அணு ஆயுதங்களை கணக்கில் எடுக்கும் போது பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்தின் அணு ஆயுதங்களையும் சேர்த்தே கணக்கெடுக்க வேண்டும். ஏனெனில் அவர்களும் அமெரிக்காவும் இணைந்து இயங்குவதால் அணுவாயுத கணக்கெடுப்புகள் மற்றும் ஆபத்தான ஆயுதங்களை கணக்கிடும் போது அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளின் ஆயுதங்களையும் சேர்த்து கணக்கெடுக்க வேண்டும் என ரஷ்யா அதிரடி கோரிக்கையை முன்வைத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.